வாழ்க்கையிலே தோற்று போயிருக்கலாம். ஆண்டவர் செய்கிற ஒன்று உன் வாழ்க்கையிலே இன்றைக்கு வாய்க்க பண்ணும். தேவன் காரியங்களை நிதானமாய் செய்வார், ஆனால் அவர் நேர்த்தியாய் செய்வார். God does things slow but strong. இந்த நாளிலே அவர் உனக்கு செய்கிற சில காரியங்களை உன்னோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். உங்களுடைய கரத்திலே வேதம் இருக்குமானால் சகரியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளும்படி அன்பாய் கேட்கிறேன். முதலாவது அவர் சொல்லுகிற வார்த்தை, தண்ணீர் இல்லாத குழியில அடைபட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் விடுதலை பண்ணுவேன். ஆம் அன்பான தேவ பிள்ளையே, இந்த நாளிலே தண்ணீர் இல்லாத குழியில அடைபட்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் விடுவிக்கும்படியாக இந்த நாளிலே உன்னை தேடி வந்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே. ஆம், ஆண்டவர் உன்னோடு கூட உடன்படிக்கை செய்திருக்கிற காரணத்தினாலே உன்னை அவருடைய ரத்தத்தினாலே உன் உடன்படிக்கையினாலே உன்னை விடுதலை பண்ணும்படி அவர் விரும்புகிறார். இந்த நாளிலே கர்த்தருடைய விடுதலையை நீ பெற்றுக்கொள். கர்த்தர் உனக்கென்று வைத்திருக்கிற அந்த மேலான சுயாதீனத்தை நீ பெற்றுக்கொள்ளும்படி அன்பாய் கேட்கிறேன். இதுவரை சோர்ந்து போய் பலவீனம் அடைந்து இலக்கரித்து நம்பிக்கை இழந்த உன் வாழ்க்கையில ஆண்டவர் இன்றைக்கு உன்னை விடுவிக்க விரும்புகிறார். உன் பாவத்திலிருந்து, உன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து, உன் தீய பழக்கத்திலிருந்து, உன்னை ஆட்டி படைக்கிற எல்லா அந்தகாரத்தின் ஆவிகளிலிருந்து, நீ விரும்பப்படாதே, நீ விரும்பாதே உன்னுடைய கிரிகளிலிருந்து ஆண்டவர் உன்னை விடுவிக்க விரும்புகிறார். காரணம், அவர் உன்னோடு செய்திருக்கிற உடன்படிக்கை. இந்த இடத்துல ஒன்றை சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். உடன்படிக்கை என்பது வேறு, ஒப்பந்தம் என்பது வேறு. Contract is different from covenant. ஆண்டவர் உன்னோடு ஒரு ஒப்பந்தம் செய்யவில்லை, உன்னோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஒப்பந்தம் என்பது தற்காலிகமானது, உடன்படிக்கை என்பது அது நிரந்தரமானது. ஒப்பந்தங்கள் உடைக்கப்படலாம், உடன்படிக்கை ஒரு காலம் உடைக்கப்படாது. தேவன் அவருடைய உடன்படிக்கையினாலே உன்னை விடுதலை பண்ணும்படி விரும்புகிறார். இரண்டாவதாக சொல்லுகிறார், இரட்டிப்பான நன்மைகளை தருவேன். ஆம் அன்பான இரண்டாவது குறிப்பு, இரட்டிப்பான நன்மைகள். உலகம் தரும் நன்மை வேறு, தேவன் தரும் நன்மை வேறு. உலகத்தின் நன்மைகள் ஒருவேளை உன் வாழ்க்கையின் ஒரு பகுதி சந்திக்கும், ஆனால் தேவன் தரும் நன்மை உன் வாழ்க்கையின் முழுமை சந்திக்கும். உலகத்தின் நன்மை கடுகளவு, தேவன் தரும் நன்மை கடல் அளவு. அவர் சொல்லுகிற வார்த்தை சாதாரண நன்மை அல்ல, இரட்டிப்பான நன்மைகள். எதையெல்லாம் இழந்து போனாயோ, எதையெல்லாம் நீ வாழ்க்கையிலே நீ விட்டு விட்டாயோ, அத்தனையும் ஆண்டவர் இந்த நாளிலே இரட்டிப்பாய் உனக்கு தருவார். ஒருவேளை நீ சிறைகளுக்குள் இருக்கலாம், சிக்கலில் இருக்கலாம், அடிமைத்தனத்தில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், சிறைகளே உன் அரணுக்கு திரும்பு, இரட்டிப்பான நன்மைகளை தருவேன். மூன்றாவதாக சொல்லுகிறார், அந்த 13ஆம் வசனத்திலே, நான் எனக்கென்று உன்னை நானேற்றி வைத்திருக்கிறேன். ஆண்டவர் உன்னை அவருடைய கரத்தில் எடுத்து இன்றைக்கு பயன்படுத்தும்படி விரும்புகிறார். ஒன்றுக்கும் உதவாத உன்னையும் ஒன்றுக்கும் உதவாத என்னையும் பயன்படுத்தும்படி விரும்புகிறார். ஆம் அன்பானே தேவ பிள்ளையே, எனக்கு ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற என் அன்பான ஊழியரே, உன்னையும் ஆண்டவர் பயன்படுத்த முடியும். ஆண்டவர் திறமை உள்ளவர்களை அவர் தெரிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொண்டவனுக்கு திறமைகளை கொடுக்கிறார். அவர் சொல்லுகிற வார்த்தை, எனக்கென்று உன்னை நானேற்றுகிறேன் என்ற வார்த்தைக்கு விளக்கம் என்னவென்றால், ஒரு குறிக்கோளோடு, ஒரு அர்த்தத்தோடு, மிகப்பெரிய பணிக்கென்று உன்னை ஆண்டவர் இந்த நாளிலே உன்னை தெரிந்து வைத்திருக்கிறார். அதற்கென்றே இந்த நிகழ்ச்சியை கேட்கும்படி உன்னை இந்த நாளிலே அவர் இடத்திலே உட்காரச் செய்தும் இருக்கிறார். நான்காவதாக சொல்லுகிறேன், உன்னை நிரப்பி என்று சொல்லுகிறார். இதுவரை நிரப்பப்படாத, இதுவரை ஆண்டவருடைய அபிஷேகத்தை முற்று உணராத உன்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய ஒரு முழுமை, தேவனுடைய நிரப்புதல், ஆவி, வல்லமை, அபிஷேகம், கிருபைகள், வரங்கள், தேவனுடைய வசனத்தின் ஆழத்துக்குள்ளே உன்னை நிரப்பும்படி விரும்புகிறார். ஐந்தாவதாக சொல்லுகிறார், உன்னை கிரேக்க தேச புத்திரருக்கு விரோதமாய் எழுப்பி. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிற மிகப்பெரிய ஆதங்கம் என்னவென்றால், எனக்கு அறிவு இல்லை, எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு கல்வி அறிவு இல்லை, பட்டங்கள் இல்லை. தேவையில்லை அன்பானவர்களே. கல்லூரி கொடுப்பது அறிவு, கர்த்தர் கொடுப்பது ஞானம். பரத்திலிருந்து வருவது ஞானம், இந்த உலகத்திலே கிடைக்கிறது அறிவு. இந்த வார்த்தையை நான் திரும்ப சொல்லுகிறேன், கிரேக்க தேசத்து புத்திரருக்கு விரோதமாக உன்னை எழுப்புவார். உலகத்திலே மிகப்பெரிய ஞானிகள், கல்விமான்கள், மேதாவிகள் கிரேக்கர்கள் தான். ஒரு இங்கர்சால், ஒரு அரிஸ்டாட்டில், ஒரு பெர்னாட் ஷா, இவர்களை போன்ற மிகப்பெரிய கிரேக்க புத்திரருக்கு விரோதமாய் கர்த்தர் உன்னை எழுப்புவார். அவருடைய ஞானம் எல்லா ஞானங்களை விட மேலானது. அவருடைய அறிவு இந்த உலகத்தின் அறிவிட மேலானது. இந்த வார்த்தை சொல்கிறது, உன்னை அவர்களுக்கு விரோதமாய் எழுப்பி, இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு மேலாக உன்னை கர்த்தர் வைப்பார். ஆறாவது சொல்லுகிறார், உன்னை பராக்கிரமசாலியின் பட்டயத்துக்கு ஒப்பாக்குவார். அன்று கிதியோனை பார்த்து, பலவீனமான கிதியோனை பார்த்து தேவன் சொன்னார், பராக்கிரமசாலியே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன அதே கர்த்தர் இந்த நாளிலே ஒரு பராக்கிரமசாலியை போல நீ உன் பலவீனங்களை நினைக்கலாம், தேவன் உன்னை பராக்கிரமசாலி நினைக்கிறார். எனவே இந்த நாளிலே பராக்கிரமசாலியின் பட்டயத்துக்கு உன்னை ஒப்பாக்குவார். நீ ஒருவேளை நாணலா இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உன்னை ஒரு மிகப்பெரிய ஆற்று பாறையாய் மாற்ற விரும்புகிறார். சீமோனான் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால் ஷிஃப்டிங் சாண்ட். ஷிஃப்டிங் சாண்டா இருந்த அந்த சீமோனை ஒரு பெட்ராஸ், ஒரு பாறையாய் ஆண்டவர் மாற்றுகிறார். இன்றைக்கு உன் பலவீனங்களை பார்க்காதே, உன்னுடைய குறைவுகளை பார்க்காதே, உன்னுடைய வாழ்க்கையில் எதை நீ பார்க்க வேண்டாம், அழைத்தவரை பார். அவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியின் பட்டயத்துக்கு உன்னை ஒப்பாக்குவார். அடுத்தவர் சொல்லுகிறார், அந்த தேவன் உன்னோடு நடந்து வருவார். ஆம், இந்த நாளிலே உன்னை அழைத்தவர், உன்னை ரட்சித்தவர், உன்னை அபிஷேகித்தவர், உன்னை பிரித்தெடுத்தவர் உன்னோடு கூட நடந்து வருவார். எப்படி நடந்து வருவாராம்? சுழல் காற்றுகளுக்கு மத்தியிலே. எனக்கு அன்பானவரே, இந்த உலகம் தென்றல் வரும்போது கூட வரும், சுழல் காற்று வரும்போது உன்னை விட்டு விலகிவிடும். ஆனால் தேவன் அப்படி அல்ல. அந்த சுழல் காற்றிலே அவர் உன்னோடு கூட வருவார். அது மாத்திரமல்ல, 14ஆம் வசனத்திலே சொல்லுகிறது, உன் பட்சத்திலே கர்த்தர் காணப்படுவார். ஆமென். இந்த நாளிலே ஆண்டவர் உன் பட்சத்திலே உன்னோடு இருந்து, உன் பக்கத்தில் இருந்து, உனக்கு ஆதரவாய் இருந்து, உனக்கு ஆறுதலாய் இருந்து அவர் உன்னோடு கூட மக்கள் பார்க்கிறபடி, மக்கள் ஆச்சரியப்படும்படி தேவன் உன் பட்சத்திலிருந்து ஜனங்கள் உன்னை பார்க்கும்படி செய்வார். ஏழாவதாக சொல்ல விரும்புகிறேன், அவர் உன்னை காப்பாற்றுவார். சேனைகளின் கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார். ஆம் அன்பானவரே, உன்னை காப்பாற்றும் தேவன், உன்னை ஆதரிக்கும் தேவன், உன்னை போஷிக்கும் தேவன், உன்னை நடத்தும் தேவன் உன்னை காப்பாற்றுவார். எங்கே தெரியுமா? தண்ணீர் இல்லாத வெறும் குழியிலே அடைப்பட்டிருக்கிற உன்னை அவர் காப்பாற்றுவார். ஒரு யோசேப்பை காப்பாற்றினார், ஒரு எரேமியாவை காப்பாற்றினார். இவர்கள் எல்லாரும் தண்ணீர் இல்லாத குழியிலே அடைப்பட்டிருந்த தேவ மனிதர்கள். அவர்களை காப்பாற்றினவர் உன்னையும் காப்பாற்றுவார். அடுத்து சொல்ல முடிய விரும்புகிறேன். அதுல 16ஆம் வசனத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது, அவருடைய கிரீடத்திலே நீ பதிந்திருப்பாய். எத்தனை ஆச்சரியமான மகத்துவமான நிலை பாருங்கள். குழி இருந்த உன்னை அவருடைய கிரீடத்திலே பதிக்க வைக்கிறார். ஆம், அதுதான் தேவன் செய்கிற மகத்தான காரியம். குழியில் இருக்கிற உன்னை, கேட்பாரற்று கிடக்கிற உன்னை, ஒன்றுக்கும் உதவாத உன்னை அவருடைய கிரீடத்திலே, வேதம் சொல்கிறது, அவர் கிரீடத்திலே நீ பதிந்திருப்பாய். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் உனக்கு கொடுத்திருக்கிற இந்த மேலான பாக்கியம், இந்த மேலான ஸ்லாக்கியம், அவருடைய கிரீடத்திலே நீ பதிந்து பிரகாசித்து நீ ஜொலித்து ஜனங்களுக்கு சுடர் விடுவாய். இந்த நாளிலே அந்த தேவன் உன்னோடு பேசுகிறார். இந்த வார்த்தைக்கு உன்னை ஒப்புக்கொடு. இந்த வார்த்தையை முழு மனதோடு விசுவாசி. தண்ணீர் இல்லாத குழியில் அடைபட்டிருக்கிற உன் வாழ்க்கை விடுதலை பெறும் மட்டுமல்ல, நன்மை பெறும் மட்டுமல்ல, உன்னை கர்த்தர் எழுப்புவார், உன்னை பராக்கிரமசாலியின் பட்டயத்துக்கு ஒப்பாக்குவார். நீ அவருடைய கிரீடத்திலே பதிந்திருப்பாய். தேவன் தாமே இந்த ஆசீர்வாதங்களை உன் வாழ்க்கையிலே உனக்கு தந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சியை ஆவலுடன் பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட அன்பு நேயர்களே, போதகர் பி. STEPHEN DEVAKUMAR அவர்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள விரும்பினால் பின்னால் திரையிடப்படும் எங்களுடைய முகவரியை கவனமாக கவனிக்கவும். மேலும் போதகர் அவர்கள் மூலம் எழுதி வெளியிடப்பட்ட ஆவிக்குரிய நூல்களான வாக்குத்தத்தத்தின் தேவன், பரலோகத்தின் பனித்துளிகள், ஆசீர்வாதத்தின் பாதை போன்ற இன்னும் பல நூல்கள் தேவையானால் உடனே எங்களுடன் தொடர்பு கொள்ளவும். தமிழகத்தின் பல இடங்களில் நடைபெற்று வரும் திறந்த வாசல் சுவிசேஷ சபை ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். உங்கள் ஜெப தேவைக்கும் ஆவிக்குரிய ஆலோசனைகளுக்கும் மற்றும் உங்கள் தேவைகளுக்கும் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். போதகர் பி. STEPHEN DEVAKUMAR, திறந்த வாசல் சுவிசேஷ சபை, தபால் பெட்டி எண் 7432, சென்னை 600079.